நண்பர்களுக்கு வணக்கம். மொத்த தமிழ்நாடே சென்னையில் இருந்து கிளம்பி சொந்த கிராமங்களுக்கும் சொந்த ஊர்களுக்கும் போய் திருவிழா கொண்டாட போகிற மாதிரி இருக்குங்க. சென்னை உள்ள டிராஃபிக் எங்கிட்டு திரும்பினாலும் டிராஃபிக்கு. மொத்த ஜனமும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் ஆஜராயிருச்சு. நாலு நாட்களுக்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளை தமிழ்நாடு முழுக்க ஆப்ரேட் பண்ணுறாங்க.
ச
சனி, ஞாயிறு, திங்கள், கூடுதலாக செவ்வாய்க்கிழமையும் அரசு விடுமுறை விட்டதுனால வெள்ளிக்கிழமை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திணறிடுச்சுங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள் கூட்டம் தான். இதை தவிர்த்து அரசு போக்குவரத்து கழகம் பிரைவேட் பஸ்ஸுகளோட டைஅப் பண்ணி நிறைய பேருந்துகளை வந்து ஹையர் பண்ணி அந்த கிளாம்பாக்கத்துக்கு ரெண்டு புறமும் பார்க் இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
பண்ணி
அப்பப்போ பிரைவேட் பேருந்துகள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்து பயணிகளை ஏற்றிட்டு போறதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஆம்னி பேருந்துகள் வேற லெவல் அட்ராசிட்டி பண்ணிக்கிருக்காங்க. ஜிஎஸ்டி ரோடு எங்க செங்கல்பட்டுல இருந்து கிண்டி வரைக்கும் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிக்குது டிராஃபிக். காவல்துறையும் சேர்ந்து மக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மக்கள் வெளியூருக்கு போய் அவங்களோட சொந்த பந்தங்களோட தீபாவளியை கொண்டாடிட்டு திரும்ப சென்னைக்குள்ள வர்ற வரைக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் சரியான தலைவலி தான்.
மக்கள் தீபாவளியை
பண்டிகை காலங்கள் ஆரம்பிக்கும் போதே மக்கள்கிட்ட எழுற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, பேருந்துகள் போதுமான அளவுல இல்லை, பேருந்துகள் சரியான நேரத்துக்கு வரல அப்படின்றது தான். இன்னைக்கு கிளாம்பாக்கத்தில் இருக்கிற கூட்டத்தை பார்க்கும்போது இவ்வளவு பேர் சென்னைக்குள்ள எந்த மூலையிலடா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே கேட்க தோணுது. ஏன்னா சென்னைன்றதே ஒரு சின்ன மாவட்டம், இதுக்குள்ள இவ்வளவு பேர் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு தான் கேட்க தோணுது. இவ்வளவு பேருக்கு பஸ்ஸை ரெடி பண்ணி இவங்களை கொண்டு ஊர்ல சேர்க்கறதுக்குள்ள தீபாவளி பஸ்லேயே முடிச்சு போகும் போல. சென்னை மட்டுமல்லாது செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த பக்கம் தடா வரைக்குமே சென்னை ஆகி போச்சு. அதனால இதை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாமே ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி கிளாம்பாக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அரசு
அரசு போக்குவரத்து கழகம் ஒரு சைடு வந்து ஸ்பெஷல் பஸ்ஸில் ஆப்ரேட் பண்றாங்க அப்படின்னா, ரயில்வேல இருந்தும் ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணாங்க. இதுல ஒரு சில ட்ரெயின்களுக்கு நாலு நிமிஷத்துல புக்கிங் முடிஞ்சிருக்கு பாத்துக்கோங்க. எந்த பக்கம் திரும்பினாலுமே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்குள்ள மக்கள் தலைகள் தான் தெரியுது. அங்கங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. கொண்டு வந்த உணவு பொட்டலங்களையும் இல்லை க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வாங்கின உணவு பொட்டலங்களையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் களைப்பாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு மத்தியில் நடுவில் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க போகிறதே அரசு பேருந்து நடத்துனரும் ஓட்டுநரும். அரசு பேருந்து மட்டும் கிடையாது, தனியார் பேருந்துகளை வேலை செய்கிற இல்லை அப்படின்னா ஒப்பந்த ஊழியராக உள்ளே வந்திருக்கிற இந்த நடத்துனர், கண்டக்டரு, டைம் கீப்பரு இவங்க எல்லாமே இன்னைக்கு மிகப்பெரிய சிரமத்துக்குள்ள ஆளாவாங்க. என்ன அப்படின்னா, டிராஃபிக்கை தாண்டி பஸ் உள்ளே வரணும், பஸ் டைமுக்கு உள்ளே வரல அப்படின்னா பயணிகள் வாக்குவாதம் பண்ணுவாங்க. வந்த பேருந்துகளில் பயணிகளை ஏற்றி இறக்கணும். போகிற வழியில பயணிகள் நடத்துனர்கிட்டையும் ஓட்டுநர்கிட்டையும் ஏதாவது வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கணும், கரெக்டான நேரத்தில் கொண்டு இறக்கணும். இதையெல்லாம் தாண்டி தன்னோட குடும்பத்தோடு சேர்ந்து இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு நிறைய பேருந்து நடத்துனரும் ஓட்டுநரும் அரசு அதிகாரிகளும் தள்ளப்படுவாங்க. மக்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த திருவிழா காலங்களில் ஒத்துழைப்பு கொடுத்து தீபாவளி திருநாளை நல்லபடியாக உங்களோட குடும்பத்தோட கொண்டாடி மகிழ்ந்து திரும்பவும் உங்களோட வேலைகளுக்கு திரும்புறதுக்கு எங்களோட சமூக வலைதள பக்கம் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.